Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் அரைக்கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்கங்க. உங்கள்கிட்ட ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இருந்தோன்னா அதை அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை நல்லா செவந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறினதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ அதே பேன்லேயே 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட 4 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. வெங்காயத்தோட அளவு வந்து ஒரு 300 கிராம் அளவு இருக்கும். கூடவே உரிச்ச பூண்டு ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். இது மாதிரி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. லைட்டாக இது மாதிரி கலந்த பிறகு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே கலந்துக்கங்க. மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போயிடும். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே ஆறட்டும். இது வரைக்கும் இது மாதிரி சைடி செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். 10 இட்லி 10 தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலையே தோலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, புளி, அதுலேருந்து புளியை மட்டும் எடுத்து வேர்க்கடலையோடு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியில் எதுவும் சேர்க்காம இந்த அளவுக்கு புளி சேர்த்து வேர்க்கடலையோடு நல்லா மைஞ்ச பிறகு இதில் இப்போ வதக்கி ஆற வச்ச வெங்காயம், பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க.
வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மல்லி நல்லா ஆறிடுத்து இதை அப்படியே சேர்த்துட்டு இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீண்ட நாளுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடான தண்ணீர் ஊற்றி அரைச்சி எடுத்திங்கன்னா நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு திக்காக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த சட்னியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. நம்ம நார்மலாக எப்பயும் சட்னி தாளிப்புள்ள அதே மாதிரி தான் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அந்த தாளிப்பை எடுத்து சட்னியோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு பரிமாறி பாருங்கள். தோசை, இட்லி கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, பூரிக்கு கூட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.